Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா மெயிலில் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து இன்றைக்கும் Periods ஆகிட்டேன், இந்த தடவையும் Periods ஆகிடுச்சு எனக்கு. ஸோ baby வந்து எப்போன்னு எல்லோரும் கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் Periods ஆகிடக்கூடாது, பேபிக்கு தங்கணும், கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகிடணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் ட்ரை பண்ணுவீங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களாகட்டும், நேச்சுரலாக ட்ரை பண்ணவங்களாகட்டும், பட் Periods சம்டைம்ஸ் வந்து ஆகிடும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு விஷயம் வந்து நம்ம ஆசைப்படுறோம், ஆனால் அது நடக்க மாட்டேது, நம்ம உடம்பும் ஒத்துழைக்க மாட்டேது, அதுக்கான டைமும் வரலையோ, எப்போ தான் குழந்தை தங்கும் அப்படின்ற ஒரு கஷ்டமான வலி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. இந்த டைமை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறது? நீங்கள் இப்போ வந்து என்னால் என்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அதுக்கு என்ன ஆன்சர் சொல்ல முடியுமோ அதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது ஈஸி கிடையாது, நீங்கள் வந்துட்டு ரிலாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லுவேன். பட் உங்களோட கஷ்டம் என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும். பட் முடிஞ்ச அளவு கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் அதாவது கல்யாணம் ஆகி 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் ஆயிருந்தால் கூட அந்த ட்ரை பண்ணுற காலத்தை வந்து ரொம்ப அவசரப்பட்டு ரஷ் ஆக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு 3 மாதம் 6 மாதம் இந்த ரெமிடி எடுக்க போகிறேன், இந்த விஷயங்கள் பண்ண போகிறேன், என்ன விஷயம்னால ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி தள்ளி போகுதுன்றதை தெரிஞ்சுக்கணும். பிசிஓடினாலையா, எக்கு குவாலிட்டியா, ஹஸ்பண்ட்க்கு ஸ்பெர்ம் சரியில்லையா, என்ன ரீசன், வெயிட் அதிகமாக இருக்கிறதுனாலையா, இந்த மாதிரி என்ன ரீசன்னால் குழந்தை தள்ளி போகுதுன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி ரெமிடிஸ் அண்ட் டேப்லெட்ஸும் ஒரு 6 மாதம் எடுங்க, நேச்சுரலாக எடுங்க. அந்த 6 மாதத்தில் முடிஞ்ச அளவு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க, பொறுமையாக ரிலாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தவங்க கேட்குற கேள்வியை மைண்டில் ஏற்றிக்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ முடிஞ்ச அளவு அந்த மைண்டில் வந்து கொஸ்டினை வந்து ஏற்றிக்காதீங்க. ஒரு 6 மாதத்துக்குள்ளே இந்த மாதம் அப்படின்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அந்த 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஆக முடியலன்னா அகெயின் ஒரு 3-4 மாதம் ஃபாலிகுலர் ஸ்டடியோ ஐயோ ஐயோ பண்ணுங்கள். ட்ரீட்மெண்ட் போகிறதுனால தப்பே கிடையாது, ட்ரீட்மெண்ட் போகிறது தப்பு கிடையாது. நிறைய பேர் நேச்சுரலாக தான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அப்படி கிடையாது. சிலர் உடம்புக்கு ஒத்துக்கும், சிலர் உடம்புக்கு ஒர்க் ஆகாமல் போகும். நான் 100% இது உங்களுக்கு ஒர்க் ஆகும், நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிடுவீங்கன்னு நான் எந்த வீடியோலையும் சொல்ல மாட்டேன். நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கூட அவங்க கூட சொல்ல மாட்டாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இப்போ உங்கள் உடம்பு உங்களால் சொல்ல முடியுமா இந்த மாதம் ப்ரெக்னென்ட் ஆயிடுவோம்னு? கிடையாது, யாருக்குமே அது தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, டாக்டருக்கும் தெரியாது. ஸோ வந்து நீங்கள் ஒரு 6 மாதம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா ட்ரீட்மெண்ட் போங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஐயுஐலாம் பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப நாள் எனக்கு தள்ளி போயிடுச்சு, எனக்கு வந்து இதுக்கு மேலே வெயிட் பண்ண பொறுமை இல்லைன்றவங்க ஐயுஐ பண்ணுங்கள். கண்டினியூவாக பண்ணுங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிற வரைக்கும். ஐயுஐ வந்து ஒரு ஈஸியஸ்ட்டு வே ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு. ஸோ ஐயுஐ வந்து அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி இருக்கவங்களும் பண்ணலாம். அதாவது எல்லாமே நார்மல், எனக்கு தள்ளி போகுதுன்றவங்க ஐயுஐ போகிறது பெஸ்ட் என்னை கேட்டிங்கன்னா. ஏன்னா எல்லாமே நார்மலாக இருக்குது, கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்க, உங்கள் சைடு எந்த தப்பும் இல்லை, உங்களுக்கும் எல்லாம் நல்லா இருக்குது, ஹஸ்பண்ட்க்கும் நல்லா இருக்குது அப்படின்னா ஐயுஐ தான் பண்ணணும். அதுதான் ஒரு சிம்பிளஸ்ட்டு சொல்யூஷன். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த மேஜிக் வந்து கண்டிப்பாக நடக்கும். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமைன்றது ரொம்ப முக்கியம் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு. நீங்கள் வேகமாக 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 இந்த மாதம் இந்த மாதம் இந்த மாதம் அப்படின்னா அது உங்களை அறியாமல் ஒரு ப்ரெஷரை ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணிடும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் மண்டைக்கு ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். குழந்தை வேணும் தான், பட் அதுக்காக ஒரு ஒரு நாளும் அந்த மன அழுத்தத்தோடு நீங்கள் வாழணுன்றது அவசியம் கிடையாது. ஹாப்பியாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் அதை எப்படி கையில் எடுத்துக்கிறீங்கன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அதை ஸ்ட்ரெஸ் ஆக்கி நீங்கள் அந்த குழந்தைக்காக ட்ரை பண்ண போகிறீங்களா, அழுது அழுது வேதனைப்பட்டு நீங்கள் மனசு கஷ்டமாகி அடுத்தவங்க கேள்வி கேட்குற அந்த கேள்விகளை மைண்டில் ஏற்றிட்டு உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு ட்ரை பண்ண போகிறீங்களா? நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ கேளுங்க, என் குழந்தை என்கிட்ட வரும்னு ஹாப்பியான மைண்டோட பாசிட்டிவாக நல்ல ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டு நல்லா ஹாப்பியாக இருந்துட்டு அந்த குழந்தைக்கு நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்களா அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. யாரெல்லாம் குழந்தைய கேட்டு உங்களை நோகடிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் தள்ளியே இருங்க. குழந்தை வர்ற வரைக்கும் அதை அட்லீஸ்ட் அவங்க வேணும்னு பண்ணுறாங்களோ வேணும்னு பண்ணலையோ, பட் அதை டீல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு தெரியல, அந்த இது ஹேண்டில் பண்ண முடியலன்னா அவங்கக்கிட்ட இருந்து தள்ளியே இருந்துங்க அந்த மாதிரி பீப்புள்கிட்ட இருந்து. ஏன்னா அகெயின் அண்ட் அகெயின் அவங்க அதை தான் பண்ண போகிறாங்க, அதை தான் கேட்பாங்க, அதை தான் சொல்லி கஷ்டப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சும் நீங்கள் அவங்கக்கிட்ட கனெக்டிலே இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. கொஞ்சம் கேப் எடுத்துக்கோங்க. குழந்தை தாங்கினதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க. முடிஞ்ச அளவு யாரெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் சொல்கிறாங்களோ, யார் வந்து உங்களை வந்து உங்களாக இருக்க விடுறாங்களோ, மனசு நோகடிக்காமல் அந்த மாதிரி மக்கள்கிட்ட அதிகமாக பேசுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கக்கிட்ட நீங்கள் கனெக்டடாக இருங்க. அதே மாதிரி ஹஸ்பண்ட்க்கும் ஹோப் கொடுங்க. இப்போ இந்த வீடியோ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, விமனாக இருக்கீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பயப்படுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஹோப் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஹோப் தான் அவங்களுக்கும் ஹோப்பாக இருக்கும். நீங்கள் பயந்து நீங்கள் டவுன் ஆனீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு டவுட் வந்துடும், எங்கள் குழந்தை பிறக்காமல் போயிருமோ அப்படி இப்படின்னு அவங்களுக்கு ஒரு டவுட் ஆகி அவங்க ஒரு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயத்தை உண்டு பண்ணிடும். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு அவங்களுக்கும் ஹோப் கொடுங்க. அப்போ தான் அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. உங்களுக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கஷ்டப்படுறாரு அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும்.
ஸோ கொஞ்சம் கேப் எடுத்து பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். ரெமிடிஸ் வந்து ஒருத்தருக்கு சீக்கிரம் ஒர்க் ஆகிடும், சிலருக்கு டைம் ஆகும். நான் சொல்கிற ஃபார்முலா வந்து இதுதான். 6 மாதம் நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்கள், 3 மாதம் ஐஐ பண்ணுங்கள், அதுக்குள்ளே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. அப்படி இல்லையா திரும்ப ஒரு 6 மாதம் நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்கள், திரும்ப ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள். கூடவே உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் குழந்தை தள்ளி போகுதோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் சரி பண்ணணும். அந்த விஷயத்தை நீங்கள் சரி பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா வேஸ்ட்டு. இப்போ எனக்கு பிசிஓ இருக்குது, ஏன்னா ஒரு வருஷமாக நான் வந்து பிசிஓவை சரி பண்ணல, ஆனால் என் ஹஸ்பண்டோட மட்டும் நான் சேர்ந்துருக்கேன்னா குழந்தை தங்குறது டவுட் தான். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறதுன்றது கணவன் மனைவி சேர்றது மட்டும் கிடையாது. ட்ரை பண்ணுறது எதனால் குழந்தை தள்ளி போகுதுன்றதை நீங்கள் சரி பண்ணுறதும் நீங்கள் ட்ரை பண்ணுறது தான். ஸோ எதனால் தள்ளி போகுதுன்றதை ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதுக்கு மெயினாக என்ன பண்ணணும்னா ப்ளட் டெஸ்ட்டு, ஸ்கேன் வந்து பண்ணணும். பெண்களுக்கு, ஹஸ்பண்ட்க்கு வந்து ஸ்பெர்ம் டெஸ்ட் வந்து பண்ணணும். ஸோ உங்களுக்கு ப்ளட் டெஸ்ட் பண்ணும்போதே உங்களுக்கு ஏஎம்ஹெச் லெவல் ப்ளட் டெஸ்ட் வந்து எடுக்க சொல்லுங்கள் டாக்டர்கிட்ட, இல்லைன்னா லேபில். அதில் எவ்வளோ எக் அவைலபிளாக இருக்குன்னு தெரிஞ்சிடும். அது போக எல்ஹெச், எஃப்ஹெச்எஸ், தைராய்டு இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அப்புறம் ப்ரோலாக்டின், இதுதான் பேசிக்காக எடுக்கக்கூடிய ஹார்மோன். அது போக ஹீமோக்ளோபின் டெஸ்ட் வந்து எடுக்கணும், ரத்தம் எவ்வளோ இருக்குது, அயன் இருக்குன்றது. அது போக சில விட்டமின் டெஸ்ட்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் ஆப்ஷனல். இந்த டேப்லெட்லேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அந்த சாரி இந்த ப்ளட் டெஸ்ட்டில். அது போக ஸ்கேன் எடுக்கும்போது உங்கள் அப்டமன் எப்படி இருக்குது, உங்களோட ஓவரிஸ் எப்படி இருக்குது, நீர்க்கட்டி இருக்கா, எண்டோமெட்ரியம் நல்லா வளர்ந்துருக்கா, கர்ப்பப்பையோட சைஸ் என்ன, ஓவரிஸ் சைஸ் என்ன, இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். 2 வருஷத்துக்கு மேலே குழந்தை தள்ளி போயிடுச்சு, இல்லைனா உங்கள் டாக்டர் சீக்கிரமாகவே எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா ஹெச்எஸ்ஜி அப்படின்னு ஒரு எக்ஸ்ரே வந்து எடுக்கணும். அது என்னென்னா கருக்குழாய் அடைப்பு, டியூப்பில் பிளாக் இருக்கான்னு பார்க்குறது, அதுவும் எடுத்துறது நல்லது டாக்டர் சொன்னாங்கன்னா. இது வந்து ஒரே வருஷத்தில் எடுக்க சொல்ல மாட்டாங்க, மோஸ்ட்லி ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு தான் டாக்டர் எடுக்க சொல்லுவாங்க. பட் அதுவும் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஆண்களுக்கு ஸ்பெர்ம் டெஸ்ட்டு தான். ஸ்பெர்ம் கவுண்ட் எவ்வளோ இருக்குது, மார்ஃபாலஜி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டிலிட்டி, அதோட ஸ்பீடு, அவ்வளோதான். இதுவே எடுத்தாலே போதும். இந்த டெஸ்ட் எடுத்தாலே இதில் என்ன ஏதாவது குறை இருக்குன்னா அதை நீங்கள் சரி பண்ணுறதுல நீங்கள் மும்முரமாக இருக்கணும். நேச்சுரலாகவோ இல்லை டேப்லெட் போட்டோ இல்லை ரெண்டுமோ. என்னைய கேட்டிங்கன்னா இப்போ ஸ்பெர்ம் மொட்டிலிட்டிக்கு அப்படி ரொம்ப லோவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ரெமிடியும் எடுக்கணும், டேப்லெட்டும் எடுக்கணும். ஓரளவு பார்டரில் இருக்குன்னா நீங்கள் ரெமிடி மட்டும் எடுத்தால் போதும். அதே மாதிரி தான் இப்போ பிசிஓடிக்கு வந்து நீங்கள் மாத்திரை எடுக்காமல் நீங்கள் சரி பண்ணணுன்னா நீங்கள் அவ்வளோக்கு அவ்வளோ எஃபர்ட் போடணும். எனக்கு பெரிய எஃபர்ட் போட முடியாது சிஸ்டர், நான் கொஞ்சம் தான் போடுவேன் அப்படின்னா நீங்கள் டேப்லெட்டும் எடுங்க, டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு வந்து நான் ஃபுல் எஃபர்ட் போடுவேன், எவ்வளோ நாளும் என்னோடய ஹார்ட் ஒர்க்கை நான் போடுவேன், நான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுவேன், யோகா பண்ணுவேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன், லோ கார்ப் டயட் எடுப்பேன், சுகர் எடுக்க மாட்டேன், கீரை சாப்பிடுவேன், சுண்டல் வேக வச்சு சாப்பிடுவேன்னா நீங்கள் டேப்லெட் எடுக்காமையே பிசிஓடி சரி பண்ணலாம். நீங்கள் போடுற எஃபர்ட் பொறுத்து தான். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது அந்த 6 மாதம்னு சொல்கிறேன்ல, அது வந்து எஃபர்ட் போட்டு ட்ரை பண்ணணும். சும்மா 6 மாதம் ட்ரை பண்ணுறது கிடையாது. என்ன ரீசன்னு தெரிஞ்சுக்கோங்க, சரி பண்ணுங்கள். அன்எக்ஸ்பிளைன்டாக இருக்குன்னா ஐயுஐ போகிறது பெஸ்ட்டு என்னையே கேட்டிங்கன்னா என்னோடய ஒப்பீனியனில். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.